இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நான் வரமாட்டேன். லஞ்ச் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. நீங்க சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஏன்டா வர வர அம்மான்னு கூட கூப்பிட தோணலையோ? அந்த அளவுக்கு நான் பாவி ஆயிட்டேனடா. முன்னாடிலாம் அம்மான்னு வாய் நிறைஞ்சு கூப்பிடுவேன். இப்ப 2-3 நாள் உனக்கு என்ன ஆச்சு? இங்க பாரு, நான் எது பண்ணாலும் உன் நல்லதுதான் பண்ணுவேன், புரிஞ்சுக்க. நான் ஒன்னும் பூமாரியை பத்தி இல்லாத போலாதான் ஒன்னும் சொல்லல. இந்த ஊர்ல சொன்னதும் என் காதுல கேட்டேன்னு தான் நான் சொன்னேன். அதை நீ உன் மைண்ட்லயே வச்சுக்கிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஓவர் திங்கிங் ஆகாது.
ஆமா ஆமா, எல்லாம் ரொம்ப நல்லா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரிம்மா, நான் இப்ப எந்த ஆர்கியூவும் பண்ண விரும்பல. எனக்கு இன்னைக்கு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது. நான் போயிட்டு வர எப்படியும் ஈவினிங் ஆயிரும். அதான் என்ன எதிர்பார்க்காதீங்கன்னு சொன்னேன். சரி கிளம்புறேன். நான் சொல்லதை கேட்க மாட்டாங்களாம், ஊர்ல உள்ளவங்க சொல்லதெல்லாம் கேட்பாங்களாம். இது எந்த வகையில நியாயம்னு எனக்கே தெரியல. சரி பேசாம கிளம்புவோம். பூமாரியை பத்தி இன்னைக்கு பேசியே ஆகணும்.
போடா போ. நேத்து வந்தோ முக்கியமா போனா என்ன உண்மையதான் நான் சொன்னேன். அது உனக்கு பிடிக்கலையோ? உண்மை கூட சில நேரம் கசக்க தாண்டா செய்யும். கசக்கட்டு கசக்கட்டு, உனக்கு உண்மை புரியும்ல, அப்ப தெரியும் அம்மா எல்லாம் நல்லதுதான் சொல்லுவாங்க, நல்லதுதான் செய்வாங்கன்னு. ஐயோ, அடுப்புல பால் வச்சிருந்தோமே. இந்த சரோஜட கூட ஒருக்க கேட்போம், சொன்ன உண்மையா என்னன்ட்டு. ஸ்டோரி 2-3 நாளா ஒரே டென்ஷன் தான் வீட்டுல.
ஆக ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பாத்திரம் கழுவி தீரல. நேற்று சாயந்தரம் தான் அம்புட்டு விளக்கி வச்சுட்டு போனோம். இன்னைக்கு இந்த ஒரு குட்டை பாத்திரம் வந்துருச்சா?
காஃபி எதுவும் குடிக்கிறே சரோஜா? வீட்டுல வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? பையன் என்ன செய்ய? எதுவும் வேலைக்கு போறானா இல்ல அப்படியே ஊர் சுத்திட்டு தான் இருக்கானா?
இல்லம்மா, காப்பி எல்லாம் வேணாம், வீட்டுல சாப்பிட்டுதான் வந்தேன். என்னத்த சொல்ல என் வாழ்க்கைய, இப்படி ஒவ்வொரு வீட்லயும் வேலை பார்த்து இந்த வயசான காலத்துலயும் சாப்பிடணுன்ட்டு நமக்கு எழுதியிருக்கான் போல. அவன் திருந்த மாட்டாமா. எம்பிட்டோ சொல்லியாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, உதச்சும் பார்த்தாச்சு, ஊர் பெரியவரை வச்சு பேசியும் பார்த்தாச்சு. சொல்ற நேரம் தான் சரிம்மா சரிம்மாம்பா. அப்புறம் பழைய குருடி கதவு திரடின்ட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். என்னன்னு சொல்ல, நம்ம தலையெழுத்து இப்படிதான். குடியார புருஷனும் ஊதாரி பையனையும் வச்சு சாப்பாடு போகணுன்ட்டு எழுதியிருக்கு.
அப்புறம் உன்ட ஒண்ணு கேட்க நினைச்சேன். நீ சொன்னில்ல அந்த கண்ணாடி போட்டு பிள்ளை ஒரு பிள்ளை இருக்க பூ பறிக்க வந்துச்சே, அந்த பிள்ளைக்கு வீட்டுல நீ சொல்லதான் உண்மைதானா? நான் விசாரிச்ச வரைக்கும் அவங்க அப்பா எதுவும் போயிட்டாரு, சொத்து பத்தெல்லாம் ஊருக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாரு, நல்ல குடும்பம் அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டேன். நீ சொன்னதான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, அதான் கேட்கேன்.
ஏம்மா, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? அந்த பிள்ளை அவங்க அப்பா இருக்கிற வரை நல்லா இருந்து குடும்பம் நல்லா பாத்துக்கிட்டாரு. நல்ல வசதி வாய்ப்பான குடும்பம் எப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும்ல, நல்லா நடக்கும். மூணு வேளை சாப்பாடு, துணிமணி, விதவிதமா ஊரெல்லாம் சுத்துவாங்க. அவ அப்பா என்னைக்கு போனாரோ அன்னைக்கு தானே அந்த குடும்பம் தலையில ஆயிடுச்சு. இந்த அத்தாக்கறி குழுல ரூபா வேணும் ரூபா வேணும்ட்டு 2-3 தரம் வந்தா குழு வேற கொடுப்பானா? யாராவது ஒரு ஆள் சாமின்னு போட்டாதான் கொடுப்பான், சும்மா என்ன கொடுக்க மாட்டான் துட்ட. நான் சாமின்னு போட்டு சொன்னா கொடுப்பான். இருந்தாலும் இவங்க கட்டலைன்னா நாளைக்கு நல்லா கட்டணும். அதான் அதை தலையிடறது இல்லை. என்னத்த சொல்ல, அவ அம்மா கொஞ்சம் பண ஆசை பிடிச்சவதான். பண ஆசை யாருக்குதான் இல்லை சொல்லுங்க.
சரோஜா, நான் பொதுவா உள்ளதெல்லாம் கேட்கல, அவங்க குடும்பத்தை பத்தி கேக்குறேன். ஏன்னா அவங்க வீட்டுக்கு விசேஷத்துக்குலாம் 2-3 தடவை நான் போயிருக்கேன்ல, அதான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாமே தான். அன்னைக்கு சொன்னில்ல, அதான் உண்மையா?
ஓ டைம் வேற ஆயிட்டு. இதுல அந்த டாக்குமெண்ட் வேற வச்சுட்டு போயிட்டோமே, முக்கியமான ஃபைலு.
சரோஜா, நான் அவங்க குடும்பத்தை பத்தி கேட்கேன், எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றியா? ஏன்னா அந்த கண்ணாடி போட்ட பிள்ளை இருக்குல்ல, அந்த பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க ஏதோ மாப்பிள்ளை தரம் இருக்கு போல, அதான் கேட்க சொன்னாங்க. அதுக்குதான் கேட்கேன். இல்ல அவங்கள பத்தி நம்ம கேட்கணும் என்ன இருக்கு?
ஏம்மா நான் சொன்னோம்லாமா, அவங்க குடும்பமே ஒரு பணத்தாசை பிடிச்ச குடும்பம். இந்த மூத்த பையன் கொஞ்சம் பரவாயில்ல, இளைய பையனும் கொஞ்சம் பரவாயில்லதான். இருந்தாலும் அவங்க ஆத்தாக்கறி அப்படி இல்லை. உங்கள்கிட்ட தான் தெரியுமே, நான் சொல்லணும் என்ன இருக்கு. இந்த மூத்த பிள்ளை நல்ல வசதியான இடமா, என்ன சொல்லி மயக்கி எடுத்து கல்யாணத்தை பண்ணி கூட்டிட்டு வந்தாங்களோ தெரியல. அவங்க வீட்டுல அவ அம்மா இப்பவும் சொல்லிட்டு இருக்கா, என் பிள்ளைய அப்படியே மயக்கி கூட்டிட்டு போயிட்டாங்க, என் வீட்டுக்கு கூட அந்த பிள்ளை வரமாட்டுக்கு, போன் போட்டு கூட என்னன்ட்டு கேட்க மாட்டுக்கு, அப்படி என்ன பொடி வச்சாங்களோ அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த இளைய பத்தி பிள்ளைய பத்தியாளா, அவ சொந்தக்கார பிள்ளை.
ஆமா கேள்விப்பட்டேன். இப்ப கல்யாணம் பண்ணிருக்காங்களே அந்த பொண்ணு கூட அவங்க ரிலேட்டிவ் அப்படி இப்படின்னு ஏதோ கேள்விப்பட்டேனே.
அட ஆமாம்மா, ஏன்ட்ட கேளுங்க, அவங்க வரலாறு பூரா எனக்கு தெரியும். அந்த பிள்ளை சின்ன பிள்ளையிலே அவங்க அந்த பையனுக்கும் அந்த பிள்ளைக்கும் பேசி வச்சிருந்தாங்கன்னு சொல்லுதாக. உள்ளதோ பொய்யோ யாருக்கு தெரியும். அந்த பிள்ளை இவனைதான் கெட்டு கொத்த கால இன்னும் வந்துட்டு அந்த பிள்ளை இருக்கக்கூடிய அளவுக்கும் அறிவுக்கும் நல்லா படிச்சிருக்கு. அந்த பிள்ளை காலேஜ்லாம் முடிச்சிருக்கு. அவ அப்பாவுக்கு இந்த ஊர்ல பாதி சொத்து அவ அப்பாவுக்கு தான். அவன் நல்ல இடத்துல அந்த பிள்ளைய கட்டி விடணும்னு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கல்யாணத்துக்குலாம் அங்க ஏற்பாடு பண்ணியாச்சான். இந்த பிள்ளை என்ன செஞ்சிருக்கு, ராத்திரி ராத்திரி எங்க பைத்திட்டு வந்துக்கல, ஊரெல்லாம் அறிஞ்சு கேவலப்பட்டு வேற என்ன செய்ய, வேற யாரு கல்யாணம் பண்ணுவா? அப்புறம் இவன் கை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் அந்த பையன் மூத்தவன் தான் நல்ல வசதி உள்ள கட்டிட்டான்னு பார்த்தா இளைய பையனும் அதே மாதிரி நல்ல வசதி வாய்ப்பா உள்ள கல்யாணம் பண்ணிட்டானே. இவங்களுக்கெல்லாம் என்ன பிளானுனா, ஒரு குழந்தை குட்டி ஆனா எப்படியும் சேர்த்துக்கிடுவாங்க, போன சொத்தை மீட்டுக்கிடலாம், நல்லா வசதி வாய்ப்பா இருக்கலாம்ல. அதுதான் வேற என்னம்மா, எனக்கு தெரியுமா இவங்க கதை பூரா எனக்கு தெரியும். நானே உங்கள்கிட்ட சொல்லல, அந்த கடைசி பிள்ளையும் ஏதாவது நல்ல இழிச்சவாயனுக்கா நல்ல வசதி வாய்ப்பா உள்ளவனுக்கு கட்டி தான் கொடுக்க போறாங்கன்ட்டு. இந்தா நீங்களே சொல்லிட்டீங்களா உங்களுக்கு தெரிஞ்சவ பொண்ணு கேட்காங்கன்ட்டு.
அட, நம்ம யாரு யாருன்னு நினைச்சிட்டு இருந்தா இந்த கருப்பு ஆடு வீட்டுக்குள்ளேதான் இருந்திருக்கு. இந்த அக்கா தானா? இவங்க தான் என்ன சொல்லி கொடுத்து அம்மாவை மண்டைய குழப்பதா? ச்சே, நான் இதை யோசிக்கவே இல்லையே. அதானே பார்த்தேன், அம்மாவுக்கு வெளி உலகமே தெரியாத, கோயில் விட்டா வீடு, வீட்டை விட்டா கோயில், இப்படிதானே இருப்பாங்க. அது கடையில யாரு வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படி இப்படி மண்டை குழப்பமே வந்துட்டு இப்பெல்லாம் புரியுது. இந்த வாரேன். சரோஜாக்கா, என்னக்கா ஊரு கதை உலக கதையெல்லாம் இங்கதான் ஓடிட்டு இருக்கு போல இருக்குது. தேவையில்லாத கதையெல்லாம் அன்னைக்கே உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்ல, வேலைக்கு விடும்போதே எந்த தேவையில்லாத கதையும் பேசிட்டு இருக்க கூடாது, வைக்க கூடாதுன்னு. நீங்க நல்லபடியா இருப்பீங்க, நல்லா பேசுவீங்க, நல்ல ஆளுன்னு சொன்னனாலதானே உங்களை வீட்டு வேலைக்கே நான் சேர்த்தேன். அப்படிதானே அந்த கண்டக்டரும் சொன்னாரு. நீங்க என்ன தேவையில்லாத கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் இல்லாத கதையா பேசிட்டு இருக்கீங்க. நீங்க தான் அம்மாட்ட ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருக்கதா?
கார்த்தி, மீட்டிங் போறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் நாங்க பேசணும் கேட்டுட்டு இருந்தியோ? இது என்ன வேலை உனக்கு? இந்த பழக்கம் யார்கிட்ட கத்துக்கிட்ட நீ?
சும்மா இருங்கம்மா. இந்த மாதிரி சீப்பான பிஹேவியர்லாம் எனக்கு கிடையாது. முக்கியமான டாக்குமெண்ட்டை வச்சுட்டு போயிட்டோமேன்னு எடுக்க வந்தா பேசிட்டு இருக்கீங்க. எதுக்குமா மத்தவங்க கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஓ, இவங்க சொல்லி கேட்டுதான் நீங்க என்கிட்ட இப்பெல்லாம் பேசுனீங்களா? இவங்களுக்கு என்ன தெரியும்? முதல்ல ஒவ்வொரு குடும்பத்தையும் கெடுத்து கெடுத்து பேசதான் தெரியும். அக்கா, நீங்க இன்னும் வேலைக்கெல்லாம் வர வேண்டாம். உங்க வேலை என்னமோ அதை பாருங்க. நான் வேற யாரையும் பாத்துக்கிறேன்.
தம்பி, தெரியாம பேசிட்டேன் தம்பி. அம்மா கேட்டாங்கன்னு நான் சொன்னேன். வேலைக்கு வராண்டான்னு சொல்லாதீங்க தம்பி. இதை நம்பி தான் 2-3 குழுவில எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன் தம்பி.
இங்க பாருங்க, நீங்க இப்ப பூமாரி ஃபேமிலி பத்தி பேசிட்டு இருந்தீங்களே, அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு மாத்திரம் எனக்கு ஒழுங்கா தெரியணும். அம்மாட்ட நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஒழுங்கா சொல்லுங்க.
டேய், அவளுக்கு போய் பேசி இதுல என்ன ஆதாயம் கிடைக்க போகுது? அவ உண்மையதான் சொல்லுதா, எந்த பொய்யும் ஒண்ணும் சொல்லல. உனக்கு என்ன? அவளை மிரட்டுத?
அம்மா, நீங்க பேசாம நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க. இதனால 3 நாளா உங்களுக்கு எனக்கும் ஃபைட்டு, ஒரே டென்ஷனு. இப்ப பாருங்க உண்மை எப்படி சொல்லுவாங்கன்னு. இவங்களுக்குலாம் இதுதான் வேலை. நம்மளை பத்தி வெளியே பேசுவாங்க, வெளியே உள்ளவங்களை பத்தி இங்க பேசுவாங்க. அக்கா, நீங்க சொல்றது உண்மையா பொய்யா அம்மாட்ட ஒழுங்கா சொல்லுங்க.
அம்மா, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அவங்க குடும்பம் நல்ல குடும்பம் தான். அந்த அக்காவும் நல்ல குணம் தான். அவங்க யார் கையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. கடன் காவல் வாங்கினதே கிடையாது. குழுக்கு கூட 2 மட்டும் வந்தாங்க. குழுக்கார துட்டு குடுக்கேன்னு சொன்னான். அவங்களுக்கு வர நேரம் அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனையா, அதான் வரல. நான் உங்கள்கிட்ட சும்மா ஏதாவது பேசணும்னு தான் பேசினேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா. வேலைக்கு மட்டும் வரக்கூடாதுன்னு சொல்லிடாதீங்கம்மா.
சரோஜா, அவன் பேசுன நீ பயப்படாத, உண்மையை சொல்லு. நீ அன்னைக்கு சொன்னது உண்மையா இல்ல இப்ப பேசிட்டு இருக்கிறது உண்மையா?
இல்லம்மா, என்ன மன்னிச்சிருங்க. ஏதாவது உங்கள்கிட்ட பேசணுமே, இந்த கதையை நீங்க கொஞ்சம் ஆர்வமா கேட்கீங்களே, அதனாலதான் 2 கதையை வச்சு நானா சொன்னேன். அவங்க குடும்பம்லாம் நல்ல குடும்பம் தான்மா. பாவமே பாவம், என்ன மன்னிச்சிருங்கம்மா.
பாத்தீங்களா, நான் அன்னைக்கே சொன்னேனா, இப்ப உண்மை வெளியே வந்துட்டா இனி என்ன செய்வீங்க? பேசினதெல்லாம் சாரின்னு மன்னிப்பு கேட்பீங்களோ? இங்க பாருங்கக்கா, இந்த பொருளி பேசுறது இங்க கேட்டு அங்க பேசுறதெல்லாம் என்னைக்கும் வச்சுக்கிடாதீங்க. இதோடி நிப்பாட்டிக்கோங்க. நீங்க பேசுறது நல்ல விஷயம் ஒண்ணும் இல்ல. இதனால எவ்வளவோ பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களுக்கும் எவ்வளவோ வயசாகுது, இன்னும் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க. என்ன சொல்ல நானு? எங்க அம்மாக்கு நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு புரிய வைங்க. நான் சொன்னாலும் அவங்க நம்ப போறது இல்ல. நான் வர்றேம்மா.
ரொம்ப thanks அண்ணி. நான் நீங்க வருவீங்கட்டு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆமா, நான் கார்த்தியை விரும்புறது உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
எனக்கு அன்னைக்கே தெரியுமே. அப்புறம் என்னை அண்ணிலாம் நீ கூப்பிட வேணாம், எப்பவும் போல பேர் சொல்லியே கூப்பிடு. அண்ணின்ட்டு கூப்பிடும்போது யாரோ அடுத்தவளை கூப்பிடுறது மாதிரி இருக்குது. எனக்கு முன்னக்கூட்டியே தெரியும். நான் அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி பையத்திக்கிட்டு வந்தேன்ல, நீ போன் வெளியே என்ன பேசிட்டு இருந்தியா 12 மணி போல. அப்பதான் எனக்கு உறுதியாச்சு, ஓஹோ இந்த பிள்ளை யாரையோ விரும்புதுன்ட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி அரசு புருஷா லேசா தெரியும். நானே உன்னைய பார்த்திருக்கேன். ஒரு வயக்காட்டுல இருந்து நீயும் அவரும் பேசிட்டு இருந்தியா? எல்லாம் எனக்கு தெரியும். பார்த்து எடுத்து இருந்துக்க. இதெல்லாம் நடக்கும்ட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை. என் வாழ்க்கைய பத்தியா சொந்த அத்தை பையன் அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு நான் என்ன பாடுபட்டு எவ்வளவு போராட வேண்டியது இருக்கு. இன்னும் கூட என் வீட்டுல என்னை ஏத்துக்கல. இம்புட்டோ பிரச்சனை தான், அதெல்லாம் மீறி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கே அம்புட்டு ரூல்ஸ் இருக்கும்போது அது யாரோ எவரோ உங்க அண்ணனுக்கெல்லாம் கண்டிப்பா பிடிக்காது. டாக்டர் வேற, அவங்கெல்லாம் ஏமாத்திடுவாங்க. பார்த்து எடுத்து நடந்துக்க. நான் இதுக்கு மேல பேசினா உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்.
இல்ல பொன்னி, அவங்க ரொம்ப நல்லவங்க. அத்தை கூட எல்லாம் தெரியும். அவங்க வீட்டுல அவங்க அம்மாவும் அவரும் மட்டும்தான். என்னை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவரும் நல்லவர் தான், அத்தையும் நல்லவதான். ஆனா எங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருந்ததா, அதான் ஹாஸ்பிட்டல்ல போய் என்ன ஏதுன்ட்டு கேட்க போனேன். அந்நேரம் தான் நீங்க வந்துட்டீங்க.
ஆனாலும் உனக்கு ரொம்ப தாண்டி தைரியம். உள்ளூர்ல இருந்துகிட்டே உள்ளூர் ஆஸ்பத்திரியில போய் அவர்கிட்ட பேசுதிய, யாரும் பார்த்தா வீண் பிரச்சனை வந்து விடிஞ்சிடாது. நானே பயந்து ஒதுங்கி குளத்தாங்கரையிலயோ ஆத்தாங்கரையிலயோ இருந்துதான் பேசுவேன். இப்படியெல்லாம் தனியா நாங்க எங்கிட்டும் போனது கூட கிடையாது. ஒரே ஒரு தரம் கோயிலுக்கு போயிருக்கோம் தனியா. அம்புட்டுதான். உனக்கு இம்புட்டு தைரியம்னா ஆகாது பூமாரி. நீ முத படிச்சு முடி, கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ணலாம், ஒன்னும் அவசரம் இல்லை. எத்தனை வயசானாலும் வீட்டுல நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கத்தான் போறாங்க. முத படிச்சு முடி. எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை அத்தான் படிக்க வைக்காத. வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்குது, பணத்துக்கு எம்பிட்டோ தட்டுப்பாடு வருது. அதெல்லாம் மீறி உன்னை படிக்க வைக்காதன்னா எதுக்கு? நீ ஆசைப்படுதியேங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அவளை புரிஞ்சு நடந்துக்க. நீ லவ் பண்ண வேணாம் அதெல்லாம் நான் சொல்லலாமா தாயே? பார்த்துடுத்து இருந்துக்க, வீண் பிரச்சனைக்கு ஆளாகாத. ஆனா இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது.
நீ அம்புட்டு அசால்ட்டா சொல்லிட்ட, என் வேதனை உனக்கு புரியாது. எனக்கு அப்படிலாம் மனசு வர மாட்டேங்கி வேணாம் அப்படின்ட்டு. ஏன்னா கல்யாணம் பண்ணா அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன். எப்பேர் பாடுபட்டாலும் சரிதான். நீ கல்யாணம் பண்ணல எம்பிட்டு பாடுபட்டு உள்ளூர்லே, அத மாதிரி தான் நானும் உன்னை மாதிரி தான். அவரை எப்பேர் பாடுபட்டாரு வீட்டுல பேசியோ என்ன அவங்க அடிச்சு கொன்னாலும் சரி, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்புறம் உன் விருப்பம். என்னடா இது அதிசயமா இருக்குது? இது கனவா இல்ல நிஜமா? ஏன் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, எப்ப பாரு அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இல்லக்கா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். அவ காலேஜ்ல யாருக்கும் உடம்பு முடியலையா, அத பத்தி பேசிட்டு இருந்தோம். டூருக்கு ஏதோ கூட்டிட்டு போறாங்கன்னால. நாங்க எந்நேரமா அடிச்சுக்கிட மாட்டோம், எப்பமாச்சுதான். ஓஹோ அப்படியா? இப்படி ஒத்துமையா பார்க்கவே எம்புட்டு அழகா இருக்குது. அதை விட்டுட்டு எந்நேரமும் எதிரும் புதிரமா அடிச்சுக்கிட்டு. சரி, சாப்பிட்டீங்களா என்ன?
அண்ணி நான் சாப்பிட்டுட்டேன், பொன்னிதான் சாப்பிடல இன்னும்.
அடேங்கப்பா, இது நம்ம வீடு தானா இல்ல வீடு மாதிரி இது வந்துட்டானா?
அட என்னத்தான் தூக்க கலக்கத்துல தான் வந்துட்டீங்களாக்கும்? உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கீங்க, உங்க பொண்டாட்டி பக்கத்துல என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அடேங்கப்பா, இல்லம்மா ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்களே அதான் கேட்டேன்.
அப்பப்பப்பா, அடிச்சுக்கிட்டா ஏன் அடிச்சுக்கிட்டேன்னு கேக்கீங்க, ஒத்துமையா இருந்தா ஏன் ஒத்துமையா இருந்தேன்னு கேக்கீங்க. பூமாரி வாடி, நாம எப்பவும் போல சண்டை போட்டே உட்காந்துருப்போம், அதுதான் இவங்களுக்குலாம் பிடிச்சிருக்கோம் என்னமோ.
அம்மா தாயே, நீங்க இப்படியே இருங்க, நான் அங்க போறோம்.
என்னத்தான் நான் வந்தது கூட தெரியல, பயங்கர யோசனையா இருக்குது. என்ன வச்சிட்டு இருக்கீங்க?
இல்லடி, உங்க அப்பா அன்னைக்கு காலையில பேசினார்ல, அதுல இருந்து மனசுக்கு ஒரு மாதிரியாவே இருக்குது. என்ன அவர் சொல்லதும் ஒரு விதத்துல சரிதான். உன்னை நல்லா ராணி மாதிரி நான் வச்சுக்கிடணும், அந்த மாதிரி வைக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு வருத்தமா இருக்குது.
அத்தான் வருத்தப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் வேணா ஒரு யோசனை சொல்லுதேன், கேப்பியா?
என்ன யோசனை பொன்னி, சொல்லு.
அத்தான் வயக்காட்டுல வேலை தொழில் இல்லைன்ட்டுலாம் நான் சொல்லல. அதுல நமக்கு போதுமான வருமானம் இல்லை, அப்படிதானே? பேசாட்டு ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமே. நானும் அக்காவும் இருக்கோம், பூமாரி கூட இருக்குதா, நாங்க மூணோடு பார்த்துப்போம்ல. நீங்க பகலைக்கு நாங்க பாத்துக்கிட்டாலும் சாயந்தரம் வந்து நீங்க பாத்துக்கலாம். எப்படியாவது ஒரு தொழில் ஆரம்பிப்போமா தான்?
அட நானும் அதாண்டி யோசிச்சுக்கிட்டே இருக்குதேன். என்ன செய்யன்னு தான் தெரியல. எல்லாத்துக்கும் முத பணம் வேணும். பணத்துக்கு எங்க போக?
அத்தான் பணத்தை பத்தி ஏன் கவலைப்படுத, அதெல்லாம் வரும். நம்ம என்ன தொழில் எதுவும் பார்க்கலான்ட்டு யோசி.
இல்லடி, ஏற்கனவே சேகரனே சொன்னாரு, இந்த கோழி பண்ணை இருக்குல்ல, கோழி பண்ணை வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏதோ யாரோ கோழி பண்ணை வச்சுட்டு இருந்தாங்களா, அவங்க விற்கலான்ட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்களாம். அதான் விலையும் குறைச்சு தருவாங்க, எல்லாரும் ஷேர் பண்ணி வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதை பத்தி தான் அவர்கிட்ட கேட்கணும்னு அன்னைக்கு காலையில கூட நினைச்சிட்டு தான் இருந்தேன்.
அத்தான் கோழி பண்ணை ஆட்டு பண்ணையெல்லாம் இப்ப வேணாம், அதுக்கெல்லாம் நிறையவே காசு வேணும். அது இல்லாம ஷேர் பண்ணி பண்ணதா இருந்தா ஆரம்பத்துல நல்லா போனாலும் அதுக்கப்புறம் வீண் பிரச்சனை தான் விழும். நான் சொல்லது கேளு, பேசாட்டு டீ கடை எதுவும் போடுவோமா? அதான் தான் டீ கடை வெயிலுக்கும் மழைக்கும் நம்ம ஊரை பொறுத்தவரை ஜூஸு அப்படி இப்படின்ட்டு யாரும் குடிக்க மாட்டாங்க. நம்ம ஊரு கிராமம், எந்த வெயில் அடிச்சாலும் சரி என்ன மழை அடிச்சாலும் சரி டீ தான் தேடும்.
ஆமா, நீ சொல்லது கூட நல்ல யோசனையா தான் இருக்குது. டீ கடைக்கும் துட்டு ஆகதானே செய்யும்.
துட்டு ஆகாம இருக்குமா பெற? கோழி பண்ணைக்கு ஆகிற துட்டை விட டீ கடைக்கு கம்மியா தான் ஆகும். நான் ஒன்றும் பெரிய லெவலில் டீ கடை போடுன்ட்டுலாம் சொல்ல, சிம்பிளா ஒரு டீ கடை போட்டு காலையில கொஞ்சம் டீ, ஈவினிங் கொஞ்சம் டீ, காலையில கொஞ்சம் வடை கடை போதும். ஆரம்பத்துல இப்படி தொடங்குவோம். அதுக்கப்புறம் லெமன் ரைஸு, தயிர் சாதம், தக்காளி சாதம் அந்த மாதிரி பார்சல் போடலாம். இந்த ஸ்கூல் போற பிள்ளைங்க, படிக்கிறவங்க, வேலை பார்க்கறவங்க வாங்கிட்டு போவாங்கல்ல, அதுலயே நம்ம காசு வரத்தானே செய்யும். அப்படியே இருந்து இருந்து ஒண்ணுன்னா தொடங்கலாம் தான். எப்படி?
யோசனைலாம் நல்லா தாண்டி இருக்குது. டீ கடையில நீ என்ன டீ ஆத்துவ? இப்போ கோழி பண்ணையாவது அங்கிட்டு உக்காந்துக்கிடுவ, பாத்துக்கிடுவ, கணக்கு வழக்கு எழுதுன்னா எழுதிக்கிடுவீங்க. டீ கடையில என்ன நீ டீ ஆத்தி, அண்ணி டீ ஆத்தி, பூமாரி என்ன டீ ஆத்திட்டா இருப்பாங்க. அதெல்லாம் நல்லாவா இருக்கும்? யாரையாவது ஒரு ஆம்பளையில வேலைக்கு போடணும், அவங்களுக்கு சம்பளம் பார்க்கணும்.
ஆம்பளைக்கு எந்த நீ கவலைப்படுத? நமக்கு கைவசம் ஒருத்தன் இருக்கான், நம்ம எம்புட்டு கொடுக்கமோ அதை வாங்கிக்கிடுவான், சொல்ற வேலையெல்லாம் செய்வான். கிட்டத்தட்ட நமக்கு அடிமைன்ட்டே சொல்லலாம். அவன் உனக்கும் அவனை தெரியும்.
அட அது யாரு அடிமையா? எனக்கு தெரிஞ்ச அடிமையாருடி.
அதான் தான் அந்த கலைப்பைய முன்னெல்லாம் போட்டு அடி அடின்ட்டு அடிப்பியே, அவன் வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்கான். அன்னைக்கு கூட நான் செல்வி வீட்டுக்கு போனோம்ல, போற நேரம் பார்த்தேன். அப்ப என்னடா வேலை வெட்டிக்கணும் போலேன்னா நம்மளை நம்பி யாரு வேலை கொடுக்காங்க அப்படி இப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தான். நான் ஒன்னும் சொல்லல. அதான் திடீர்னு யோசனை வந்து, டீ கடையில என்ன பெரிய வேலையா இருக்க போகுது, பால் எல்லாமே அடுப்புல கொதிக்க போகுது, ஆத்தி கொடுக்க போறான். அதுவும் இல்லாம என்ன கியூ கட்டி எல்லாரும் வந்து இருக்க போறாங்க.
அந்த கலை போயலா அவன் என்னைய பார்த்தாலே 10 தெரு தள்ளி போவானே. அவனை வர அடி அடின்னு போட்டு அடிச்சிருக்கானே. வரமாட்டான்டி அவன்லாம்.
நான் பேசுறேன் தான், கண்டிப்பா வருவான். அவனுக்கு கணக்கு வழக்கு பக்கம் தெரியாது, அதுக்கு நான் இருக்கிறேன், இல்ல அக்கா இருப்பாங்க. டீ ஆத்த தானே, கண்டிப்பா ஆத்துவான்.
நல்ல யோசனையா தான் சொல்லுது. இதுக்குதான் படிச்ச பொண்டாட்டி வேணும்னு சொல்லுது. பத்தியா பொன்னி, இதுக்குதான் படிச்ச புள்ளையா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுது. எனக்கு இம்புட்டு நாள் இந்த அறிவு வந்ததே இல்ல.
இதுக்கு படிக்கணும்லாம் அவசியம் இல்லை தான், நல்ல அறிவு இருந்தா போதும், யோசிக்கிற திறமை இருந்தா போதும். அது எனக்கு நிறையவே இருக்குது.
அடியே, அப்ப எனக்கு இல்லைன்னு சொல்ல வரியோ?
சே சே, எப்படி என் வாயால சொல்லுவேன், புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
ஏய் கழுத வாயாடி.
கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரே நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி எனக்கு கிள்ளி கொடுக்க, நடி மொத்தத்துல தூக்கம் கட்டு கண்ணு சவக்க.